2024ஆம் ஆண்டு வரவேற்கப்பட்டது. உலகெங்கும் அனைத்து நாடுகளிலும் மக்கள் பல எதிர்பார்ப்புகளோடு 2024ஐ வரவேற்றனர். 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் தேதி எகிப்து, எதியோப்பியா, ஈரான், ஐக்கிய அரபு அமீரகம் ஆகிய நாடுகள் brics அமைப்பில் இணைந்தன. சந்திரன் மற்றும் சூரியன் குறித்தான ஆய்வுகளில் சாதனைகளை நிகழ்த்திய இந்தியாவின் இஸ்ரோ விண்வெளி ஆய்வு மையம் புத்தாண்டின் முதல் நாளிலே கருந்துளையை ஆய்வு செய்வதற்கான செயற்கைக்கோளை விண்ணுக்கு ஏவியது. 2023ஆம் ஆண்டு இறுதியில் மாலைத்தீவின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. சீனாவுக்கு ஆதரவாக கருத்துக்களை வெளியிட்டு இந்தியாவுக்கு எதிரான திட்டங்களை தேர்தல் பிரசார கூட்டங்களிலே முன்வைத்திருந்த வேட்பாளர் முகமது மொய்சு ஜனாதிபதியாக தேர்வாகியிருந்தார். அதன் பின்னர் இந்தியாவுக்கும் மாலைத்தீவுக்கும் இடையில் விரிசல் நிலை ஏற்பட்டது. 2024 ஜனவரி மாதம் 4ஆம் தேதி லட்சத்தீவுகளுக்கு செல்லுமாறு இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இந்தியர்களை ஊக்குவித்திருந்தார். அதனைத் தொடர்ந்து india மற்றும் மாலைத்தீவுகளுக்கிடையே ராஜதந்திர மோதல் மேலும் வெடித்தது. 247 தமிழ் எழுத்துக்களால் உருவாக்கப்பட்ட திருவள்ளுவர் சிலை கோவை மாவட்டம் குறிச்சி குளக்கரையில் தமிழக முதலமைச்சர் MK ஸ்டாலினால் திறந்து வைக்கப்பட்டது. 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 7ஆம் தேதி சூரியனை ஆராய்வதற்காக அனுப்பப்பட்ட இந்தியாவின் ஆதித்யா விண்கலம் சூரிய ஒளிவட்ட சுற்றுப்பாதையில் நிலைநிறுத்தப்பட்டது. ஜனவரி மாதம் 7ஆம் தேதி பங்களாதேஷின் பொது தேர்தல் இடம்பெற்றது. sheikhasina தலைமையிலான அவாமி லீக் தொடர்ந்து 4வது முறையாக வெற்றியீட்டியது. மீண்டும் பிரதமராக sheikhasina பதவியேற்றார். ஜனவரி மாதம் 12ஆம் தேதி 2024 ஏமனில் ஹவுதி கிளர்ச்சியாளர்களுக்கு எதிராக அமெரிக்க பிரித்தானிய படைகள் வான் தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தன. செங்கடலில் பயணிக்கும் கப்பல்கள் மீது ஈரானின் ஆதரவு பெற்ற ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மேற்கொள்ளும் தாக்குதல்களுக்கு பதிலடியாகவே இந்த தாக்குதல் பதிவானதாக அமெரிக்க ஜனாதிபதி ஜோ biden தெரிவித்திருந்தார். ஜனவரி மாதம் 13ஆம் தேதி தாய்வான் ஜனாதிபதி தேர்தல் ஆளும் கட்சியான ஜனநாயக முற்போக்கு கட்சியின் லாய் சிங்-டே வெற்றி பெற்றார். ஜனவரி மாதம் 22ஆம் தேதி ஸ்ரீ ராம ஜென்ம பூமியான அயோத்தியில் ஸ்ரீ ராமர் ஆலயம் கட்டப்பட்டு பாலராமர் சிலை பிரதிஷ்டை செய்யப்பட்டு கும்பாபிஷேகம் இடம்பெற்றது. பிப்ரவரி மாதம் 2ஆம் தேதி 2024 தமிழக நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகம் என்ற கட்சியை ஆரம்பித்து அரசியலில் 2026 சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுவதாக அறிக்கையை வெளியிட்டார். 2024 பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி பாகிஸ்தான் பொது தேர்தல் இடம்பெற்றது. முன்னாள் பிரதமர் இம்ரான்கானின் கட்சியின் உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் பல ஆசனங்களை கைப்பற்றியிருந்தனர். பாகிஸ்தானின் 14வது ஜனாதிபதியாக ஆசிஃப் அலி சர்தாரியும் 24வது பாகிஸ்தான் பிரதமராக ஷெபாஸ் ஷெரீஃபும் மார்ச் மாதம் பதவியேற்றனர். பிப்ரவரி மாதம் 14ஆம் தேதி இந்தோனேசிய ஜனாதிபதி தேர்தலில் பிரபோவோ சுபியாண்டோ வெற்றி பெற்றார். பிப்ரவரி மாதம் 25ஆம் தேதி இந்தியாவின் குஜராத் துவாரகாவில் மிக நீளமான கேபிள் பாலம் ஒன்று பிரதமர் நரேந்திர மோடியால் திறந்து வைக்கப்பட்டது. 2024 மார்ச் மாதம் 7ஆம் தேதி 32வது உறுப்பு நாடாக ஸ்வீடன் நேட்டோவிலே உத்தியோகபூர்வமாக இணைந்து கொண்டது. ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி இந்தியாவின் 18வது பொது தேர்தல் 7 கட்டங்களாக ஏப்ரல் 19 முதல் ஜூன் 1ஆம் தேதி வரை நடைபெற்றது.
மே மாதம் 15ஆம் திகதி சிங்கப்பூரில் 20 ஆண்டுகளாக ஆட்சியில் இருந்த பிரதமர் லீ குசைன் லுங் பதவியை ராஜினாமா செய்தார். மே மாதம் 19ஆம் திகதி ஹெலிகாப்டர் விபத்தில் 63 வயதான ஈரானின் ஜனாதிபதியாக இருந்த கலாநிதி இப்ராஹிம் ரைசி உயிரிழந்தார். இவர் ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி 3 நாட்கள் பாகிஸ்தானுக்கான விஜயத்தை தொடர்ந்து இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டு $529 மில்லியன் நிதி உதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் இணைந்து மக்களின் பயன்பாட்டுக்கு கையளிக்கும் நிகழ்வில் கலந்து கொண்டார். மே மாதம் 29ஆம் தேதி தென்னாப்பிரிக்கா பொது தேர்தல் இடம்பெற்றது. ஜூன் மாதம் 2ஆம் தேதி 2024 மெக்சிகோ பொது தேர்தல் இடம்பெற்றது. கிளாடியா ஷீன்பாம் மெக்சிகோவின் முதல் பெண் ஜனாதிபதியாக தெரிவானார். ஜூன் மாதம் 9ஆம் தேதி பாரதிய ஜனதா கட்சி பொது தேர்தலிலே இந்தியாவில் வெற்றி பெற்றது. பாரத பிரதமராக நரேந்திர மோடி மூன்றாவது முறையாக பதவியேற்றார். பொது தேர்தலிலே 642 மில்லியன் மக்கள் வாக்களித்திருந்தார்கள். ஜூன் மாதம் 10ஆம் தேதி மலாவியில் இடம்பெற்ற விமான விபத்தில் மலாவியின் துணை ஜனாதிபதியான சவுலஸ் சிலிமா உள்ளிட்ட 9 பேர் உயிரிழந்தார்கள். ஜூன் மாதம் 14ஆம் தேதி தென்னாப்பிரிக்க பொதுத் தேர்தலில் பெரும்பான்மை இழந்த தேசிய காங்கிரஸ் கட்சி கூட்டணி அரசாங்கத்தை அமைத்ததை தொடர்ந்து அந்த நாட்டின் ஜனாதிபதியாக சிரில் ரமபோசா இரண்டாவது முறையாக தேர்வு செய்யப்பட்டார். 2024ஆம் ஆண்டு ஜூன் மாதம் 17ஆம் தேதி உலகமே அவதானம் செலுத்தியிருந்த அரசியல் விஜயம் ஒன்று பதிவாகியிருந்தது. 24 வருடங்களுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் வடகொரியாவுக்கு விஜயம் மேற்கொண்டார். வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன்னுக்கு இரண்டாவது முறையாக அதிவிலையுயர்ந்த கார் ஒன்றை பரிசாக வழங்கியிருந்தார். இரண்டு நாடுகளுக்கிடையிலான நட்பு ரீதியிலான அரசியல் விஜயமாக இது பதிவானதாக ரஷ்ய அரசாங்கம் தெரிவித்திருந்தாலும் russia மற்றும் வடகொரியா ஆகிய இரண்டு நாடுகளுக்கிடையில் பரஸ்பர ராணுவ ஒப்பந்தம் ஒன்று கைச்சாத்திடப்பட்டது. 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் வடகொரிய ஜனாதிபதி கிம் ஜாங் உன் russia வுக்கு விஜயம் மேற்கொண்டதை தொடர்ந்து 24 வருடங்களுக்கு பின்னர் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினின் வடகொரிய விஜயம் அமைந்திருக்கின்றது. ஜூலை மாதம் 5ஆம் தேதி ஈரானின் புதிய ஜனாதிபதியாக மசூத் பெசெஷ்கியன் தெரிவானார். ஜூலை மாதம் 28ஆம் தேதி 2024 வெனிசுலா ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. வெனிசுவேலா ஜனாதிபதி தேர்தலிலே நிக்கோலஸ் மதுரோ மூன்றாவது தடவையாக வெற்றி பெற்று ஜனாதிபதியாக பதவியேற்றார். ஜூலை மாதம் 31ஆம் தேதி hamas அமைப்பின் சிரேஷ்ட தலைவர் இஸ்மாயில் ஹனியே ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் கொல்லப்பட்டார். ஆகஸ்ட் 5ஆம் தேதி பங்களாதேஷிலே நாடு தழுவிய போராட்டத்தின் காரணமாக பிரதமர் sheikhasina பதவி விலகி இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். ஆகஸ்ட் மாதம் 8ஆம் தேதி உருவாக்கப்பட்ட இடைக்கால அரசாங்கத்தின் தலைமை ஆலோசகராக நோபல் பரிசு பெற்ற முகமது யூனுஸ் பதவியேற்றார். ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி கொல்கத்தா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு கொலை செய்யப்பட்டார். 2024ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் லெபனானின் ஹிஸ்புல்லா அமைப்பு மற்றும் israel ராணுவம் ஆகியவற்றுக்கு இடையில் இடம்பெற்ற போர் காரணமாக பலர் கொல்லப்பட்டனர். போர் நிறுத்த ஒப்பந்தம் மேற்கொள்ளப்படுவதற்கு முன்னதாக செப்டம்பர் மாதம் இரு தரப்பிலும் பல சேதங்கள் பதிவாகின.
செப்டம்பர் மாதம் 15ஆம் தேதி அமெரிக்காவின் புதிய ஜனாதிபதியாக தேர்வாகியிருக்கும் டொனால்ட் ட்ரம்பை கொலை செய்ய முயற்சியில் ஈடுபட்ட ரியான் வெஸ்லி ரவுத் கைது செய்யப்பட்டார். செப்டம்பர் மாதம் 21ஆம் தேதி 2024 இலங்கையின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றது. 56,34,915 வாக்குகளை பெற்ற தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க அதிக வாக்குகளை பெற்றதோடு ஜனாதிபதியாக தேர்வு செய்யப்பட்டு பதவியேற்றார். இலங்கையின் அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக ஜனாதிபதி தேர்தலிலே அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர் 50 வீதத்திற்கும் குறைவான வாக்குகளை பெற்றதன் காரணமாக இரண்டாம் கட்ட விருப்பு வாக்குகள் எண்ணும் பணியில் இறுதி முடிவு அறிவிக்கப்பட்டது. செப்டம்பர் மாதம் 28ஆம் தேதி அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தமிழகத்தின் துணை முதலமைச்சராக தேர்வு செய்யப்பட்டார். அக்டோபர் மாதம் 1ஆம் தேதி ஜப்பான் பாராளுமன்றத்தின் புதிய பிரதமராக ஷிகேரு இஷிபா தெரிவானார். அக்டோபர் மாதம் 16ஆம் தேதி hamas அமைப்பின் தலைவர்களில் ஒருவரான யஹ்யா ஷின்வார் கொல்லப்பட்டார். அக்டோபர் மாதம் 27ஆம் தேதி தமிழகத்தின் நடிகர் vijay தலைமையிலான தமிழக வெற்றிக் கழகத்தின் முதலாவது மாநாடு விக்கிரவாண்டி விசாலையிலே இடம்பெற்றது. இதில் 8 லட்சத்திற்கும் அதிகமான மக்கள் கலந்து கொண்டார்கள். தமிழக வெற்றிக் கழகத்தின் கொள்கைகள் இந்த மாநாட்டிலே அறிவிக்கப்பட்டன. நவம்பர் மாதம் 5ஆம் தேதி அமெரிக்காவின் ஜனாதிபதி தேர்தல் இடம்பெற்றிருந்தது. தற்போதைய துணை ஜனாதிபதியான kamalaharis மற்றும் முன்னாள் ஜனாதிபதியும் வேட்பாளருமான donaldtrump ஆகிய இருவருக்கும் இடையிலான போட்டியில் அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் donaldtrump மீண்டும் ஜனாதிபதியாக தேர்வாகியுள்ளார். ஜனவரி மாதம் 20ஆம் தேதி இவர் ஜனாதிபதி பதவியை ஏற்கவுள்ளார். நவம்பர் 11 மற்றும் 12ஆம் தேதிகளில் கோப் 29 மாநாடு அசர்பைஜானில் இடம்பெற்றது. நவம்பர் மாதம் 21ஆம் தேதி இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் கைது செய்வதற்கான பிடியாணையை பிறப்பித்தது. நவம்பர் மாதம் 26ஆம் தேதி israel மற்றும் ஹிஸ்புல்லா தரப்புக்கு இடையிலான போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு israel பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சம்மதம் தெரிவித்தார். டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோல் வடகொரிய ஆதரவாளர்களை வெளியேற்ற அரசாங்கத்துக்கு எதிரான சக்திகளை ஒடுக்க அவசர நிலையை பிறப்பித்தார். 1979ஆம் ஆண்டுக்கு பின்னர் தென்கொரியாவில் அவசர நிலை பிரகடனப்படுத்தப்பட்டது. ஜனாதிபதி பதவி விலக வேண்டும் என்று எதிர்க்கட்சியினர் மற்றும் மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். டிசம்பர் மாதம் 4ஆம் தேதி பிரான்ஸ் பிரதமர் மிச்சல் பார்னியர் நம்பிக்கையில்லா பிரேரணை காரணமாக பதவி விலகினார். டிசம்பர் மாதம் 8ஆம் தேதி சிரியாவில் 53 வருட கால பஷார் ஆட்சி முடிவுக்கு வந்தது. ஜனாதிபதியான பஷார் அல் அசாத் பதவியை துறந்தார். 2024 டிசம்பர் 14ஆம் தேதி தென்கொரிய ஜனாதிபதி யூன் சுக் யோலுக்கு எதிரான பாராளுமன்ற உறுப்பினர்களின் வாக்குகளுக்கு அமைய பதவியிலிருந்து நீக்கப்பட்டார். 2024 டிசம்பர் மாதம் 15ஆம் தேதி இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்தியாவுக்கான 3 நாள் உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டார். இந்திய ஜனாதிபதி மற்றும் இந்திய பிரதமர் உள்ளிட்ட அரசியல் தலைவர்களை இலங்கை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சந்தித்திருந்தார். ஜெர்மனிய பாராளுமன்றம் கலைக்கப்பட்டு 23ஆம் தேதி பிப்ரவரி மாதம் தேர்தல் இடம்பெறவுள்ளது. டிசம்பர் மாதம் 29ஆம் தேதி தென்கொரிய விமான நிலையத்தில் இடம்பெற்ற விமான விபத்திலே 170க்கும் அதிகமானோர் உயிரிழந்தனர்.